மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி. விண்ணவனே வெட்டெழுதி கண்டார் மிக்க வேதமை நூல். சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்ப. முன்னவனே பின்னும் ஆனவனே இம்முழுதையுமே. மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி. விண்ணவனே வெட்டெழுதி கண்டார் மிக்க வேதமை நூல். சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்ப. முன்னவனே பின்னும் ஆனவனே இம்முழுதையுமே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என் அப்பன் அல்லவா அவனே எனக்கு என் தாயும் அல்லவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. அற்புதமோ என்.
திருத்தாள் போற்றி போற்றி. மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடையின் மேல் வளரும் பிறைவுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால் குறைவுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையின் நாள் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனி கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலையிடை நஞ்சுதனை திணைத்தனையாம் இடத்தில் வைத்த திருந்திய தேவன் என்னை மனத்தகத்தோர் பாடலாடல் தேநீராப்பகலும் நினைத்தெடுவார் இடர்களையாய் நெடுங்களமேயவனி நிடவல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை செடர் வாழும் மாமருகில் சிரபுர கோணலத்தார் வல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தம் சொன்ன பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் பறையுமே. ஓம் திருநாவுக்கரசு திருத்தாள் போற்றி போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. நீலாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. காற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓயா ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. நீலாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாது சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரெங்கும் நாள் வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஆ ஆ சாப்பிடுங்க. வணக்கங்க. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாது வேதம் உணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்து தந்த ஈசா போற்றி. பண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டையின் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகிற்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் திருநாவுக்கரசு திருத்தாள் போற்றி போற்றி. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை போற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தும் பூப்பினை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
ஓம் சுந்தரமூர்த்தி திருத்தாள் போற்றி போற்றி. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து கோபனார்க்கும் அடியேன், இல்லையே எண்ணாத ஏவைக்கும் அடியேன், இடையாண்டன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெள்ளலமா மிக வல்ல மெய் பொருளுக்கும் அடியேன், விரிபூசூர் குன்றையார் விரண்மண்டற்கடியேன், அள்ளிமென் முல்லையந்தார் அவனீதுக்கடியேன், ஆரூரான் ஆரூரில் அம்மானோக்காளே, ஆரூரான் ஆரூரில் அம்மானோக்காளே. மன்னிய சீர்மறைநாவன் இந்த ஊர் பூசல் வருவளையான் மாணிக்கம் நேசனுக்கும் அடியேன், தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து பாணார்க்கும் அடியேன், என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையான் இசைஞானி காதலன் திருவனாவுலூர்க்கும் அன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு வைப்பார் ஆரூரான் ஆரூரில் அம்மானோக்காளே, ஆரூரான் ஆரூரில் அம்மானோக்காளே. ஓம் மாணிக்க வாசக திருத்தாள் போற்றி போற்றி. யாருக்கும் கிடைக்காத அச்சோ இந்த காட்சி அப்படி என்று மாணிக்கவாசகர் இறைவனுக்கு பாடுகின்றார். அச்சோ பதிகம் கடைசி பதிகம் சிவம்பரத்தில் அருளியது. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்து நெறி அறிவித்தோ பழவினைகள் பாருவண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தங்கனக்கு அருளியவாறு ஆர் வருவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முளையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி. தையலிடம் கொண்டபிரான் தன்கழலே சேருவண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனே எண்ணமில்லா அன்பருளி எனையாண்டேட்டு என்னையுந்தன் சுண்ணம் வெண்ணீர் அணிவித்து தூய்நெறியே சேருவண்ணா அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைகண்ணல் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் அருள் கேட்டேன். உய்ஞேன் ஞான் உடையானை அடியேனை வருகை என்ற அஞ்சே என்று அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்ற வினை பெருக்கி கொந்து புழல் கோள் வளையால் உள்முளை மேல் வீழ்வேனே. பந்தம் மறுத்து எனையாண்டு பரிசரையன் துருசு மரத்த அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனே பையவே கொடுபோந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டு வித்திட்ட ஓங்காரத்த உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சுவே. சாதல் பிறப்பு என்னும் தடும் சுழியில் தடுமாறி காதலினுக்கு அணியிழையார் களவியிலே விழுவேனே. மாதொரு கூறு உடையபிரான் தன்கழலே சேரவண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே. செம்மநலம் அறியாத சிவரோடும் இருவேனே மும்மை மலாறிவித்து முதலாய முதல்வன்தான் தம்மையும் பொருளாக்கி நாச்சிவிகை ஏற்றுவித்த அம்மையை எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோ. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவே, ஆர்வருவார் அச்சோவே. ஓம் மாணிக்கவாசக திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சதகம் ஆனந்த தீர்த்தம், ஆனந்தமா இருக்கும். மாறில்லாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தினும் மலர்கள் தாளினை வேறில்லாத பாத பரிசு பெற்றனும் மேன்மை அன்பரும் மெய்மை மேவினார். ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆகி நோக்கியும் கீரில்லாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினே பட்ட கீழ்மையே. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு. ஆட வேண்டும் நான் போற்றி பலத்து ஆடும் நின் கடல் போது நாயினேன். கூட வேண்டும் நான் போற்றி இப்பொழுது கூடு நீக்கினை போற்றி பொய்யலாம். வீடு வேண்டும் நான் போற்றி வீடு வந்து அருளும் போற்றி மெய்யர் மெய்யர் மெய்யனே. அருளும் போற்றி மெய்யர் மெய்யனே. அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் பொருத்தலை புலையினேன் தனக்கு. செம்மையாய சிவபதம் அளித்த.